Hello and hi குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாலில் இருந்து பால் ஆடைகளை வந்து எப்படி வந்து ஈஸியாக பிரித்து எடுக்கலாம் அப்படின்னு தாங்க நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க. அதுக்காக நம்ம வந்து காலையில் வந்து பால் வந்து காய்க்க போகிறோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது பாலை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. நுரை வந்து மேல் நோக்கி அப்படியே பொங்கி வரணும். ஆனால் அது வந்து கடந்து கொதிக்கக்கூடாது. அப்படியே மேல் நோக்கி அப்படியே பொங்கி வந்த உடனே அப்படியே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க நுரை வந்து அப்படியே மேலோட்டு அப்படியே மெதுவாக வரும். இந்த மாதிரி மெதுவாக வரும்போதே அது வந்து ஒரு ஸ்டெப்பு தான் மேலே வரணும், கூடுதலாக வரக்கூடாது. அப்படியே நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பால் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் வந்து நம்ம டீ அல்லது காஃபி போடும்போது இந்த பாலை வந்து வெளியில் எடுப்போம்ல, அப்போ பார்க்கும்போது மேலே வந்து இந்த மாதிரி தான் ஆடைகள் வந்து சேர்ந்துருக்கும். ரொம்பவே திக்கான பால் அப்படின்னா இதை விட அதிகமாகவே நமக்கு வந்து ஆடைகள் கிடைக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸ், அதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து நெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம channel Krish2021 live to the way subscribe பண்ணிக்கோங்க. Start to love yourself, everything will be change.